அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனு கோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு ராஜ கிரகங்கள். ஒரு ஜாதகத்தில் ராஜ கிரகங்கள்னு சொல்லப்படுகின்ற சூரியன், செவ்வாய், குரு இந்த மூன்று கிரகங்களுமே எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். அப்படி பாதிப்பு இல்லாமல் இருந்தால் அந்த ஜாதகருடைய வாழ்க்கை தரம் நல்லாயிருக்கும். அரசாங்க ரீதியில் ஜாதகருக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுல நம்ம கொஞ்சம் கூட சந்தேகப்பட வேணாம். இந்த ராஜ கிரகங்கள் பாதிக்கப்பட்டால் அந்த ஜாதகருக்கு அரசாங்கம், அரசியல் ரீதியாக பெரிய அளவில் சப்போர்ட் இருக்காது, பாதிப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அடிப்படையில் இந்த மூன்று கிரகங்களுமே நல்லா இருந்தால் சூப்பர் பலன். இந்த மூன்று கிரகங்களில் எத்தனை கிரகங்கள் நல்லா இருக்கோ அதை பொறுத்து, ஜாதக அமைப்பை பொறுத்து அந்த ஜாதகருக்கு நன்மையாக தீமையாக நடக்கும் என்பதை நாம் முடிவு செய்து கொள்ளலாம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி, வணக்கம்.